Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னைக்கு ஷஹபாஸ் செஞ்ச பத்து விஷயங்கள் ஷைத்தானையே அழ வச்சிருச்சு தெரியுமா? ஷைத்தான் ஷஹபாஸ் செஞ்ச இந்த காரியங்களை நினைச்சு ரொம்பவே சோகமாயிட்டானா. அப்படி ஷஹபாஸ் என்ன செஞ்சான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி இஸ்லாமிக் வீடியோஸை தொடர்ச்சியாக பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஷஹபாஸ் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தானா. வந்துட்டு வீட்டுக்கிட்ட நின்றுட்டு Assalamu Alaikum அப்படின்னு சொன்னானா. அதை கேட்ட உடனே ஷைத்தான் அழ ஆரம்பிச்சிட்டானா. ஏன் ஒரு பையன் எப்பவுமே சலாம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா ஷைத்தான் அவங்கள பின்தொடர்ந்து அந்த வீட்டுக்குள்ள வர முடியாது. அதனால நீங்களும் இனிமே சலாம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போகணும், சரியா? அடுத்து ரெண்டாவது விஷயம், ஷாபாஸ் ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. உடனே ஷாபாஸ் தானும் கொஞ்சம் சாப்பிட்டு தன் பக்கத்துல இருந்த நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தானா. என்ன பண்ணா? ஷேர் பண்ணா. அப்பயும் ஷைத்தான் ரொம்பவே சோகமாயிட்டானா. ஏன் தெரியுமா பிள்ளைங்களா? ஷைத்தானுக்கு ஷேரிங்னாலே பிடிக்காது. நாமளும் ஷைத்தானை ஜெயிக்கணும்னா இனிமே ஷேர் பண்ணணும், சரியா? இப்போ மூணாவது விஷயம், ஷாபாஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மதரசாவுக்கு கிளம்பிட்டு இருந்தானா. அப்போ அவங்க அம்மா ஒரு பெரிய குடத்துல தண்ணி எடுத்துட்டு அதை எடுக்க முடியாம தூக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. உடனே ஷாபாஸ் ஓடி போய் அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணானா. இப்பயும் ஷைத்தான் அழுதானா. ஏன் தெரியுமா? ஷைத்தானுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலே பிடிக்காது. அன்பாவும் கருணையாவும் நடந்துக்கிறவங்கள பார்த்தாலே பிடிக்காது. அதனால ஷைத்தான் அழ ஆரம்பிச்சிட்டானா. அடுத்து ஷாபாஸ் மதரசாவுக்கு போனானா. மதரசாவுக்கு போகிற வழியெல்லாம் ஷைத்தான் அவனை வழி கெடுத்துக்கிட்டே வருவானா. இன்னைக்கு மதரசாவுக்கு போக வேண்டாம், இன்னைக்கு ஓத வேண்டாம், அதுக்கு பதிலாக நம்ம விளையாடலாம் அப்படின்னு வழி கெடுத்துட்டே வருவானா. ஆனால் ஷஹபாஸ் அதை எல்லாத்தையும் கேட்கவே கேட்டுக்காம மதரசாவுக்கு வந்துட்டான். அப்பயும் ஷைத்தான் ரொம்பவே அழுவானா. என்னடா இவன் என்னை விட்டுட்டு அல்லாஹ்வின் பக்கம் போயிட்டானே, அல்லாஹ்வின் வேதத்தை படிக்க போயிட்டானேன்னு ரொம்பவே அழுதானா. அடுத்து ஷாபாஸ் குர்ஆன் ஷரீஃப் ஓத ஆரம்பிச்சு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு ஓதுன உடனே ஷைத்தான் அங்கிருந்து பறந்து ஓடிடுவானாம். பயந்து போய் அல்லாஹ் என்னை விரட்டிட்டானே இவன் அப்படின்ட்டு ரொம்பவே சோகமா ஓடி போயிடுவானாம். அடுத்ததா ஷாபாஸ் தொழறதுக்காக எந்திரிப்பான்ல, அப்போ ஷைத்தான் ஒரு மூலையில நின்று தேம்பி தேம்பி அழுவானா. ஷாபாஸ் தொழாத, இல்லை தொழும்போது நீ கவனம் குறைவா தொழு, இல்லைன்னா இப்படி இப்படி ஆடிக்கிட்டே தொழு அப்படிலாம் சொல்லி கொடுப்பானா. ஆனா ஷாபாஸ் அதை எல்லாமே பொருட்படுத்திக்காம அல்லாவுக்காக தொழற அப்படின்னு நேரா நின்று தொழுதானா. இதெல்லாம் பார்த்து ரொம்பவே அழுதானா அந்த ஷைத்தான்.
அடுத்து ஷாபாஸ் வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடினானா. அப்போ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சண்டை போடாமல் தன் டாய்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்க டாய்ஸையும் சேர்ந்து ஷேர் பண்ணி விளையாடினாங்களாம். இந்த மாதிரி ஷேர் பண்ணாலும் ஷைத்தானுக்கு பிடிக்காது இல்லையா? அப்பயுமே ஷைத்தான் அழுவானா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஷாபாஸ் டைம் ஆயிடுச்சு, ஹோம்ஒர்க் எழுதணும் வா அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். உடனே ஷாபாஸ் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனானா. இதை கேட்டுட்டு ஷைத்தானுக்கு ரொம்பவே அழுக வந்துருச்சான். யாரெல்லாம் அவங்க அப்பா அம்மாவோட வார்த்தைகளை பெரியவங்களுடைய வார்த்தைகளை மறுபேச்சு பேசாம ஒபே பண்றாங்களோ அங்க ஷைத்தானுடைய பிளான் எல்லாம் ஃபெயில் ஆயிடும். உடனே ஷைத்தான் அழுவானா, இன்னும் இவன் நான் எவ்வளோ சொன்னாலும் என் பேச்சே கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுதுட்டே இருப்பான. அடுத்தது ஷாபாஸ் ஹோம்ஒர்க் எழுதுறதுக்காக ஓடி வரும்போது தடுக்கி இன்னொருத்தவங்க மேலே விழுந்துட்டான். உடனே வந்து எந்திச்சு சாரி சாரி நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு உடனே தன் தவறை நினைச்சு வருந்தி மன்னிப்பு கேட்டுட்டானா. உடனே ஷைத்தான் என்ன இவன் ரொம்ப நல்ல பையனா இருக்கான், மன்னிப்பு கூட கேட்குறான், மன்னிப்பு கேட்குறவன் எனக்கு எதிரின்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது, என்னை அழ வச்சுட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுவானா. சரி அப்படின்னு ஹோம்ஒர்க் நோட்டெல்லாம் ஷாபாஸ் எடுத்துட்டு வரும்போது பாத்ரூம்ல தண்ணி விழுகிற சத்தம் கேட்குமோ. உடனே ஷாபாஸ் போயிட்டு அந்த டேப்பை டைட்டாக மூடிட்டு வருவாங்க. அப்போ ஷைத்தான் யோசிப்பாங்க, சே தண்ணி வேஸ்ட் பண்றவங்களை எல்லாரையுமே அல்லாஹ் கணக்கு கேட்பானே, இவன் அதுலேருந்து எஸ்கேப் ஆகுறானே, நம்ம சுற்றுப்புறத்தை பார்த்துக்கிட்டா அல்லாஹ் தர நமக்கு நிறைய நன்மைகளை தருவான், நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டா அதை கூட நமக்கு கிடைக்கக்கூடாதுன்னு ஷைத்தான் நம்மளை தடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனா அதையெல்லாம் விட்டு நம்ம உடச்சிருந்து வந்தோன்னு வைங்களேன், ஷைத்தான் அழ ஆரம்பிச்சிடுவான். அடுத்து ஷாபாஸ் என்ன பண்ணான்னு தெரியுமா? தான் நட்டு வச்ச மரங்கள் எல்லாத்துக்கும் போய் தண்ணி ஊற்றிட்டு எதுவுமே வாடை இருக்கா, எதுக்காவது ஏதாவது மண் இல்லாமல் இருக்கா, உரம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தான. அப்பயும் ஷைத்தானாலும் என்ன இவன் எல்லாமே நல்ல விஷயங்களா செய்யறான், இவனை மொழி கிடைக்கவே முடியலையே அப்படின்னு ரொம்ப அழுவானா. அடுத்து ஷாபாஸ் தூங்க போயிட்டு தூங்க உட்காரும்போது அல்லா நான் வந்து யாருக்காவது ஏதாவது கெடுதல் பண்ணிருந்தா என்னைய மன்னிச்சிடு அல்லா அப்படின்னு அல்லாஹ் தாலா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நாளைய நாள் இன்னும் நல்ல நாளாக அமையணும் அல்லா அப்படின்னு துவா செஞ்சுக்கிட்டு துவாக்கெல்லாம் ஓதிட்டு க்ளீன் ஹார்ட்டோட தூங்க போனானா. இந்த மாதிரி க்ளீன் ஹார்ட் இருக்கிறவங்கள பார்த்தாலே ஷைத்தானுக்கு பிடிக்காது அப்படின்னு ரொம்ப அழுவோம். இப்ப தெரியுதா பிள்ளைங்களா, நம்ம ஷைத்தானை ஜெயிக்கணும்னா என்னெல்லாம் செய்யணும்னு? ஷைத்தான் நம்மளை எப்பவுமே வழி கிடக்கதான் பார்த்துக்கிட்டே இருப்பான். நீங்களும் இந்த கதையில வர ஷர்பாஸ் மாதிரி நல்ல பையனா இருக்கணும். இந்த கதையில வர விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தானா நம்ம யாரை ஜெயிச்சிடலாம்?
வெரி குட், ஷைத்தானை ஜெயிச்சிடலாம். நம்மளுடைய எதிரி தான் ஷைத்தான். நீங்க இப்ப கேம் விளையாடும் போது எதிரி எனிமையை எய்ம் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி நாமளும் ஷைத்தானை எய்ம் பண்ணி அவனை ஜெயிக்கவே விடக்கூடாது. நாம தான் ஜெயிக்கணும். ஷைத்தான் நம்மளை வழி கெடுக்க தான் பார்ப்பான். ஆனா நாம அதுக்கெல்லாம் அசரக்கூடாது. ஏன்? ஏன்னா நாம அல்லாஹ் தாலாவின் அடியார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உம்மத்துக்காரா இருக்கோம் இல்லையா? நமக்கு அவங்க எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நாம ஷைத்தானுக்கு இனிமையா நினைச்சு அவனுக்கு அவனுடைய பேச்சை கேட்கவே கூடாது. என்னோட சேர்ந்து நீங்களும் செய்வீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்கக்கூடாது, சரியா? இங்க எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.